இருபத்தேழு நட்சத்திரத்திற்குரிய பூக்கள்: அஸ்வினி சாமந்தி, பரணி முல்லை, கார்த்திகை செவ்வரளி, ரோகிணி பாரிஜாதம், மிருகசீரிஷம் ஜாதி மல்லி, திருவாதிரை வில்வப்பூ, புனர்பூசம் மறிக்கொழுந்து, பூசம் பன்னீர் ரோஜா, ஆயில்யம் செவ்வரளி, மகம் மல்லிகை, பூரம் தாமரை, உத்திரம் கதம்பம், அஸ்தம் வெள்ளை தாமரை, சித்திரை மந்தாரை, சுவாதி பொன் அரளி, விசாகம் இருவாட்சி, அனுஷம் சிவப்பு முல்லை, கேட்டை பன்னீர் ரோஜா, மூலம் வெள்ளை சங்குப்பூ, பூராடம் விருட்சி, உத்திராடம் சம்பங்கி, திருவோணம் சிவப்பு ரோஜா, அவிட்டம் செண்பகம், சதயம் நீலோற்பவம், பூரட்டாதி வெள்ளை அரளி, உத்திரட்டாதி நந்தியாவட்டம், ரேவதி செம்பருத்தி. இது போன்ற ஆன்மீக தகவல்கள் தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.